வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பு. நீண்ட தூர பேருந்துகள் அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்துவதை கட்டாயமாக்க திட்டம். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தல். வரி விதிப்பால் போருக்கு தீர்வு காண முடியாது ட்ரம்புக்கு சீனா பதில். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் ஓஎல் ஏஎல் பொது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளுக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காப்போத சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காப்போத உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் அஞ்சாம் திகதி வரை நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெறும். பொது தகவல் தொழில்நுட்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காப்போத சாதாரண தர பரீட்சை டிசம்பர் எட்டு முதல் பதினேழாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. நீண்ட தூர பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு முன்னதாக அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்துவதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த செயல்முறையை அடுத்த மாத தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் முதல் கட்டமாக கொழும்பில் உள்ள பெஸ்டியன் மாவட்ட மற்றும் மாகும்புர பல்வகை போக்குவரத்து நிலையத்தை மையமாக கொண்ட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையின் கீழ் குறித்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. மேலும் நீண்ட தூர சுற்றுலா பேருந்துகளும் குறித்த தர பரிசோதனைக்கு உட்படுத்துவது கட்டாயமாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு தகுதி சான்றிதழை பெற வேண்டும். இது தொடர்பான வழிமுறைகள் ஒரு சுற்றறிக்கை மூலம் வெளியிடப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் கூறுகிறது. நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குனர் ரோகன கெட்டியாராச்சி மாகாண சபை அமைப்பு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தற்போது அது அதிகாரிகள் கையில் மட்டுமே இருப்பது ஜனநாயகத்துக்கு புறம்பானது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
வாக்களிக்கும் உரிமை அரசியலமைப்பின் மூன்றாவது பிரிவில் குறிப்பிட்டுள்ளபடி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும் என்ற நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் ரோகன கெட்டியாராச்சி எச்சரித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வரி விதிப்பாலோ அல்லது பொருளாதார தடை விதிப்பாலோ போருக்கு தீர்வு காண முடியாது என ட்ரம்புக்கு சீனா பதில் அளித்துள்ளது. அத்துடன் அவை பிரச்சினையை மேலும் சிக்கலாக்கும் எனவும் சீனா சுட்டிக்காட்டியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் போர் முடியும் வரை சீனா மீது ஐம்பது முதல் நூறு சதவீதம் வரிகள் விதிப்பது உள்ளிட்ட ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் விரிவான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேட்டோ நாடுகளை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் வரியால் போர் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது. வரி விதிப்பதும் பொருளாதார தடை விதிப்பதும் நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் என சீனா அறிவித்துள்ளது. போர் பிரச்சினையை தீர்ப்பதற்கான அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதற்கு சீனா உறுதி பூண்டுள்ளதாகவும் நாம் போர்களில் பங்கேற்க திட்டமிடவில்லை என்றும் சீனா அறிவித்துள்ளது. மேலும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. சீனாவும் ஐரோப்பாவும் போட்டியாளர்களாக இருக்காமல் நண்பர்களாக இருக்க வேண்டும் எனவும் சீனா அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.